வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இன்று இரண்டு சூறாக்கள் ஓதப்பட்டது. சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபா. குர்ஆனுடைய நூற்றி பதினாலு சூறாக்களில் எல்லா சூறாக்களுக்கும் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். எல்லா சூறாக்கும் சூரத்து தௌபாவுக்கு பிஸ்மில்லா சொல்ல வேண்டியதில்லை. முந்தைய ஆயத்திலிருந்து அப்படியே சேர்த்து தொடர்ச்சியாக வந்தால் தொடர்ச்சியாக ஓதிடுவாங்க. இடையில ஓதுனா அது வேறு, பெரும்பாலும் சொல்ல வேண்டியதில்லை. குர்ஆனுடைய அந்த சூறாவினுடைய துவக்கத்தை எடுத்து பார்த்தால் அதில் பிஸ்மில்லாவும் இருக்காது, பிஸ்மில்லாவும் இருக்காது. ஹைர், இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அன்ஃபால் என்றால் போர்க்களத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் அன்ஃபால்னா. அடுத்து தௌபானா பாவமீட்சி, தௌபா செய்கிறதுன்னு சொல்கிறோம்ல அது. இப்போ இந்த சூறாக்களில் அல்லாஹு தாலா பல்வேறு விஷயங்களை வரிசையாக சொல்லி காட்டுகிறான். பத்ரு போர் சம்பந்தமாக, அதிலே கிடைக்கப்பட்ட பொருட்கள் சம்பந்தமாக, அது பங்கீடு எப்படி வைக்கிறது அது சம்பந்தமாக, ஹுதைபியா உடன்படிக்கை சம்பந்தமாக, சமாதானம் எப்படி போகிறது அது சம்பந்தமாக, போர்க்களத்திலே சிறைபிடிக்கப்பட்ட அந்த கைதிகள் சம்பந்தமாக, இப்படி நிறைய விஷயங்கள் ஓதப்படும். அல்லாஹுவினால் படைக்கப்பட்ட வானம் பூமி படைக்கப்பட்டதிலிருந்து அல்லாஹுவிடத்திலே மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு அப்படிங்கிற செய்தியும், இன்னமல் முஷ்ரிக்கூன நஜசுன், முஷ்ரிக்குகள் நஜீஸ் என்ற ஒரு செய்தியும், பள்ளியினுடைய நிர்வாகிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான வசனங்களும், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு நாம் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி பாவ மன்னிப்பு தேடலாமா உண்டான செய்தியும், இப்படி நிறைய விஷயங்கள் இன்றைய வசனங்களில் ஜக்காத் யாருக்கு கொடுக்கிறது, யார் யாருக்கு தகுதி, யார் கொடுக்கணும், அதை யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விலாவாரியான விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனம், ஃபல் எத்ஹக்கு கலீலா வல் எபுக்கு கசீரா, கம்மியாக சிரிங்க, அதிகமாக அழுங்க. சிரிப்பது கம்மியாக இருக்கணும், அழுகிறது அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற வசனம் ஓதப்பட்டது. சிரிப்பு அழுகை சம்பந்தமான செய்திகளில் குர்ஆன் ஹதீஸ்களில் ஏராளமாக இருக்கிறது. பொதுவாகவே அல்லாஹ்வினுடைய படைப்புகளில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த, அன்பை வெளிப்படுத்த அல்லாஹு தாலா மனிதனுக்கு சிரிப்பை ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தந்திருக்கிறான்.
மற்ற படைப்பினங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது அது தனக்குள்ளாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. மிருகங்கள் பறவைகள் எல்லாம் தங்களுக்குள்ளாக சிரித்துக் கொள்கிறது, நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனிதனுக்கு அல்லாஹு தாலா பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை வர வரப்பிரசாதமாக தந்திருக்கிறான். சிரிக்கிறதுனால பல்வேறு விதமான நன்மைகள் இருக்குது. ஒரு மனுஷன் சிரித்தா முகத்தில் உள்ள தசைகள் எல்லாம் வேலை செய்யுதான். ஒரு மனிதன் சிரிக்கின்ற பொழுது சராசரியான ஆக்சிஜனை மூளை எடுத்துக்கொள்கிறது. அந்த என்னமோ டோமைன்னு என்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் சுரக்குது அப்படின்னு எப்போ சிரிக்கின்ற பொழுது. ஏன்னா மூளை என்ன செய்யுது, ஃப்ரெஷ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸு குறையுது, மன அழுத்தம் என்ன செய்யுது, குறையுது. தமிழில் சொல்லுவாங்கள்ல, தமிழில் அழகான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். தமிழில் அழகான பழமொழி. அப்போ நோயெல்லாம் குறைவதற்குண்டான காரணங்கள் இந்த சிரிப்பின் மூலமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எல்லா விலங்குகளையும் மனுஷன் செஞ்சுட்டான், வேலை வேலை வாங்கி பழகி கொண்டான். ஒரு கூடையை கொடுத்தா வெளிநாட்டில் உள்ள நாயெல்லாம் வாயில் கவிட்டு போகுது. சீட்டை கொடுத்தா அதில் எழுதி போட்டால் இந்த கடைக்கு போகணும்னு சொன்னால் மீன் வாங்கினா மீன்காரன்ட்ட கொண்டு போய் கொடுக்குது. அவன் சீட்டை எடுத்து பார்த்து மீனை வெட்டி கொடுக்குறான், கறியை வெட்டி கொடுக்குறான், கூடையை வச்சா முட்டையை வச்சு கொடுக்குறான். அப்போ எல்லாவற்றையும் பழகி கொண்டான். எல்லாத்தையும் பழக்க முடிஞ்சிடும் நாய்க்கு. எல்லா விலங்குகளையும் பழகி கொள்ளலாம். சிரிப்பதற்கு மனுஷன் செய்ய முடியாது, அதற்கு பழகி கொள்ள பத பழகி கொடுக்க முடியாதுங்கிற செய்தி மனுஷனுக்கு அல்லாஹு தாலா பிரத்யேகமாக தந்திருக்கிறான். மனுஷன் என்ன என்ன செய்யணும், சிரிக்கணும். சிரிக்கிறது பிறரை காயப்படுத்துகின்ற அளவுக்கு என்ன செய்யக்கூடாது, சிரிக்கக்கூடாது. க குறைவாக சிரிங்க, அதிகமாக அழுங்க அப்படிங்கிற செய்தியை இன்றைய ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹு தாலா நமக்கு செய்தியாக சொல்லித் தருகிறான். இப்போ இன்னொரு இடத்துல சொல்கிறான், வ அன்னஹு ஹுவ அத்ஹக வ அபுகா. அவன் தான் சிரிக்க வைக்கிறான், அவன் தான் அழ வைக்கிறான். நல்ல சந்தோஷமான நேரங்களில் இன்பத்தை தொடு கொடுத்து நமக்கு துன்பத்தை தராமல் மகிழ்ச்சியை தந்து என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா, சிரிக்கவும் வைக்கிறான், அளவும் வைக்கிறான். ஒரு கஷ்டத்தை கொடுத்து தாங்க முடியாத பாரத்தை தந்து என்ன செய்கிறான், அள வைக்கிறான். ரெண்டையுமே அவன்தான் செய்கிறான் அப்படிங்கிற செய்தி என்ன செய்கிறான் குர்ஆன்ல இன்னொரு வசனத்தில் சூரத்து நஜ்முல சொல்லி காட்டுகிறான். இப்னு சிரீன் ஒருத்தர் இருந்தாங்க, கனவு உலக மேதை, கனவுக்கு விளக்கம் சொல்கின்ற பெரிய அறிஞர். இன்று வரைக்கும் அவருடைய கித்தாபை அடிப்படையாக வைத்துத்தான் கனவுக்கு என்ன செய்வாங்க, விளக்கம் சொல்வாங்க. இப்னு சிரீன் அவருடைய காலத்தில் சம வயது ஒட்டி அவருடைய நெருக்கமான ஒரு நண்பர் இருந்தாங்க, ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ரெண்டு பேருமே பெரிய இறைநேசர், ரெண்டு பேருமே பெரிய இறைநேசர், பெரிய ஒரே காலத்தில் வாழ்ந்தவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், பாரம்பரியத்தை அகல வைத்து என்ன செஞ்சவங்க, சேர்ந்தவர்கள். ஒரே காலம் எண்பது வயசுக்கு மேலே ரெண்டு பேருமே வாழ்ந்தாங்க. ரெண்டு பேருமே இஸ்லாத்திற்காக தீவிரமாக தாவா பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள், ரெண்டு பேருமே தாவா பணி செய்யக்கூடியவங்க.
ரெண்டு பேர் சபையிலுமே ஒருத்தர் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய சபையில உட்கார்ந்தா அவரு அழுவார், சபையில் உள்ள எல்லாரும் அழுவாங்க, அவர் பேச்சில் எல்லாரையும் அழ வச்சிருவார். அதுக்கு நேர் மாறா இப்னு சிரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய சபையில உட்கார்ந்தா அவருடைய பேச்சு அவரும் சிரிக்கிற மாதிரி இருக்கும், இருக்கிற எல்லோரையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாய்விட்டு சிரிக்கின்ற அளவுக்கு அந்த தாவா பணி இருக்கும். சிரிப்பிலே தாவா செய்வார், இவர் அழுகையிலே தாவா செய்வார். ஒருத்தர் போய் கேட்டார், சிரிக்கிற சிரிப்பு இப்னு சிரீன் ரஹ்மத்துல்லாஹி போய் கேட்டாங்க, என்ன நீங்க எப்ப தாவா பணி செஞ்சாலும் மக்களிடத்திலே பேசினாலும் உங்க சபை ஃபுல்லா எப்பொழுதுமே கலகலப்பா சிரிப்பா இருக்குது, உங்க சபை ஃபுல்லா சிரிப்பா இருக்குதே அப்படின்னு போய் கேட்டார். அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க, அன்னஹு ஹுவ அதுஹக வ அபகா, அவன் தான் சிரிக்க வைக்கிறான், அவன் தான் அழ வைக்கிறான். இவர் போய் கேட்டது எப்படி? உங்க நண்பர் அழ வைக்கிறார், நீங்க சிரிக்க வைக்கிறீங்க, உங்க சபை சிரிப்பா இருக்கு, அவருடைய சபை அழுகையா இருக்கு, இதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்டோன்னே அவங்க பதில் சொன்னாங்க, அல்லாஹு தான் சிரிக்க வைக்கிறான், அவன் தான் அழ வைக்கிறான் சொ-, சொல்லிட்டு நான் சிரிக்கிற வைக்கிற பகுதியை எடுத்துக்கிட்டேன், நான் சிரிப்புக்குண்டான பகுதியை நான் எடுத்துக்கொண்டேன், எனது நண்பர் அழுகைக்குண்டான பதிலை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு இவர்கிட்ட செய்தியை வாங்கிட்டாங்க. இவர்கிட்ட செய்தியை வாங்கிட்டாங்க. இப்போ அங்கிருந்து அங்கே போனார், அதே ஆள் அந்த ஹசரத்திட்ட போய் கேட்டார், ஹசனுல் பஸ்ரி அவங்கள்ட்ட. இப்போ சில பேர் இருக்காங்க, மார்க்கத்தில் சம்பந்தமாக ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தால் ஹசரத்திட்ட கேட்குறது, கேட்டு முடிச்சுட்டு அதோட விடுறதில்லை, ஏன் பதில் கிடச்சிருச்சு அமல் செய்வோம் அப்படின்லாம் விடுறதில்லை. அடுத்து வேற யாராவது இமாம் இருந்தால் வேற யாரையா பார்த்தா அவர்கிட்ட கேட்குறது, அவர்கிட்டையும் திருப்தி இல்லைன்னு சொன்னால் இவருக்கு நமக்கு தேவையான பதில் எங்கே கிடைக்குதோ அந்த ஹசரத்திட்டெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுறது. இப்போ நம்ம அப்படி ஒரு கொள்கையை வச்சிருக்கிறோம், ஒன்று கேட்டால் பதில் சொன்னால் இமாம் தானே சொன்னாங்க அதை அமல் செய்வோம் அப்படின்லாம் போகிறதில்ல. இருக்கிறத சுற்றி வளைச்சி நமக்கு என்ன பதில் நாம் எதிர்பார்க்கிறோமோ அது கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற அசரத்துட்ட ஆலிம்கள்ட்ட ஃபுல்லாக மௌலானாக்கள்கிட்ட ஃபுல்லாக என்ன செய்யறது, அதே கேள்வியை பல்வேறு விதமான பதில்களை என்ன செய்யறது பெற்றுக்கொண்டே வர. இப்படி நிறைய இருக்கு. இவர் இங்கே கிடைச்ச திருப்தியான பதிலே வேலையை முடிச்சிருக்கணும். அங்கே போனார், உங்கள் நண்பர் சபை எப்போ பார்த்தாலும் கலகலன்னு சிரிப்பார், உங்களுடைய சபை பார்த்தா எப்போ பார்த்தாலும் அழுகையார் அப்படின்னு ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹிட்ட போய் கேட்டார். அவங்க பதில் சொன்னாங்களா, ஒரு மனிதர் உங்கள்கிட்ட வந்து பேசுறார், பேசும் பொழுது அவர் பேசுகின்ற செய்திகளில் தன்னை வருத்தி கொண்டு அழுதால், கஷ்டத்தை சொல்லி அழுதால் நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. நான் இறக்கப்படுவேன். ஒரு மனுஷன் நம்மள்ட்ட வந்து சொல்றாரு, கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் சொல்றாரு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? அவர் அழுகையை கண்டு நாம இறக்கப்படுவோம். இப்ப இவங்க பதில் சொன்னாங்க, நான் இறக்கப்படுவேன்னு சொன்ன உடனே அல்லாஹு தாலா என்னுடைய அழுகை, சபையினுடைய அழுகையை கண்டு அல்லாஹு தாலா இரக்கம் என் மீது செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் அழுகிறேன்.
அப்படின்னு சொன்னார். சபை முடிஞ்சு, இப்போ பிரச்சனை முடிஞ்சு. அப்போ அல்லாஹ் சிரிக்கவும் வைக்கிறான், அழவும் வைக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக சிரிச்சிருக்கவும் செஞ்சிருக்கிறாங்க, அதை விட அதிகமாக அழுதிருக்கிறவும் செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா சிரிக்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் சிரித்திருக்கிறார்கள். பின்காலத்தில் வாழ்ந்த இமாம் பெருமக்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹதீஸை தொகுத்தவர்கள் எல்லாம் சிரித்த வரலாறுகள் நமக்கு என்ன செய்து நிறைய இருக்கிறது. நாம பொதுவா சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், நம்மோட பேசுறவங்களையும் மகிழ்ச்சியா வைக்கணும். நாமளும் எப்ப பார்த்தாலும் உம்முன்னு உட்காரக்கூடாது, எப்ப பார்த்தாலும் துக்கம் நடந்த மாதிரியே இருக்கக்கூடாது. மார்க்கத்தில் ரெண்டுக்குமே இருக்கு, ரெண்டை விட சந்தோஷத்திற்கு அதிகமான வழி இருக்கிறது. இப்போ மார்க்கத்தை பாருங்களேன், அழுகையும் இருக்கிறது, சிரிப்பும் இருக்கிறது. எப்பவுமே அழுதுகிட்டே இருந்தா இந்த மார்க்கம் எப்பவுமே அழுதுகிட்டே இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் எப்பவுமே அழுகை இருக்காது. அழுகை இருக்கும், ஆனா எப்போதுமே இருக்காது. ஆனா எப்பொழுதுமே சிரிப்பும் இருக்காது, எப்பொழுதுமே சிரிப்பு இருக்காது. ரொம்ப சிரிப்பாக இருந்தால் அது விளையாட்டுத்தனமாக போயிடும். ரொம்ப அழுகையாக இருந்தால் இவங்களுக்கு வேலையில எப்பொழுதும் துக்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு பேர் வந்துடும். அதனால நபியினுடைய சபைகளில் சிரிப்பும் இருக்கும், சில நேரம் அழுகையும் இருக்கும். ரெண்டும் கலந்தது தான் இந்த வாழ்க்கை. நாம சிரிக்கவும் செய்யணும், கே-, தேவைப்படுகின்ற சமயத்தில் ரப்பை அஞ்சுகின்ற சமயத்தில் அழவும் செய்யணும். அல்லாஹ் தஆலா அப்படித்தான் வச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஒருத்தர் வந்து கேட்டார், ஐயுல் அமலில் அஃதல், அமல்களில் சிறந்த அமல் எது அப்படின்னு கேட்டார். அமல்ல சிறந்த அமல் எது அப்படின்னு கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் துதுஹில சுரூரி அலல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுடைய ஒரு முஸ்லிமை சந்தோஷப்படுத்துவது, ஒரு முஸ்லிமை மகிழ்ச்சிப்படுத்துவது. நீ சொல்ற வார்த்தை, நீ செய்யற காரியம், அதன் மூலமாக அந்த முஸ்லிம் என்ன செய்யணும், சிரிக்கணும், மகிழ்ச்சியாகணும், அவர் சந்தோஷப்படணும். அப்படி என்றால் இஸ்லாத்தினுடைய அமல்களில் ஆக சிறந்த அமல் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம எந்த காரியமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சிலர்கள் நம்மளோட இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா, ஒரு பைக் வாங்கியிருக்கேன்னு சொல்லி காட்டினா, இந்த பைக்கையா வாங்கின, இது மைலேஜே கொடுக்காத, விலைக்கு வாங்கிட்டு கொண்டு போய் காட்டினோம்னா ஒரு நல்ல நல்லன்னு சொல்லி நண்பர்னு கொண்டு போய் காட்டுறோம். என்ன சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்பா, அல்லாஹ் தஆலா இதன் மூலம் ஒரு மாதிரி செழிப்பாக ஆக்கட்டும், ஆரோக்கியத்தை தரட்டும், இதன் மூலமாக ஒரு ஒரு வருமானம் கிடைக்கட்டும், எதையாவது சொல்லணும். நல்ல வார்த்தையே சில பேர் இருக்காங்க, நம்மளோட தான் இருப்பாங்க, நல்ல வார்த்தையே பேசுறதில்ல. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு நல்ல விஷயம், இங்கே நான் ஒரு இடம் வாங்கியிருக்கேன் கட்ட போறேன்னு சொன்னா, இங்கனையா வாங்கினேன், இங்கே நம்மாலேயே கிடையாதும்மா. செய்யறது ஃபுல்லா அதற்பட்ட நெகட்டிவ், அதாவது ஆப்போசிட் உண்டான செய்திகள் என்னவோ அதையே சொல்றது. பேசும் பொழுது நாம் பேசுகிற வார்த்தை மகிழ்ச்சியை தர வேண்டும், சந்தோஷத்தை தர வேண்டும். அப்படிப்பட்ட நண்பர்கள் என்ன செய்யணும், நாம முதல்ல பக்கத்துல வைக்கணும். எப்ப பார்த்தாலும் ஆப்போசிட்டா வார்த்தை நமக்கு நம்ம மேல துன்பப்படுற துன்பப்படுற மாதிரி பேசுற ஆள்களை என்ன செய்யக்கூடாது, கூடவே வச்சுக்கிற வச்சுக்கிற கூடாது. அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருக்கமான சஹாபி, ஒரு பெரிய உயர்ந்த சஹாபி. பெருமானார் கால சஹாபாக்களுடைய காலத்தினுடைய ஹலீஃபாக்களுடைய கடைசி காலகட்டம், நீண்ட காலம் வாழ்ந்தாங்க அந்த சஹாபி. வாழும் பொழுது ஒரு ஊருக்கு போயிருந்தாங்க. அந்த ஊருக்கு போனோடனே பெருமானாருடைய நெருக்கமான தோழர் ஒருவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால தன்னுடைய தம்பி ஒருத்தரை, உடன் பிறந்த சகோதரரை ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் நிப்பாட்டினார். நிப்பாட்டிட்டு இவருக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்க, இவனுக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லுங்க, நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவர் விட்ட உடனே அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னாங்க, ஏழைக்கு உணவளின்னு சொன்னாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு நீ உணவை கொடு அப்படின்னு சொன்னாங்க. உணவை கொடுன்னு சொன்ன உடனே இவர் இருந்தாலும் உம்முன்னு உட்காந்துருக்கான். யார் நிற்கிறான்? கூட்டிகிட்டு போன தம்பி உம்முன்னு நிற்கிறான். கூட்டிகிட்டு போனார்ல, இவருக்கு உபதேசம் செய்யலாம். அண்ணக்கார் சொல்றாரு, இவன் அப்படிலாம் ஆள் இல்லை அருமசா, இவர் அப்படிலாம் ஆள் இல்லை அப்படின்னு சொன்னார். ஏழைக்கெல்லாம் உணவு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னார். இப்போ அடுத்து ரெண்டாவது சொன்னார், பாதையில் கிடைக்கின்ற கற்களை, மக்களுக்கு இடையூறு தருகின்ற கற்கள் முள்ளுகள் எல்லாம் என்ன செய்ய, நீ அகற்று, அந்த வேலையா செய்ய. அது ஈஸி, காசு செலவழிக்க வேண்டியதில்லை. ஏழைக்கு சோத்து ஏழைக்கு சோறு எடுக்கணும்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு ஆளுக்கு சோறு எடுக்கணும்னா மினிமம் ஐம்பது அறுபது ரூபா கொடுக்கணும். இப்போ நீ அதெல்லாம் செலவழிக்க வேண்டாம்ப்பா. ரோட்டில் போகிற முள் கல் பாதையில் ஏதாவது கடந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் நீ அகற்று, அதெல்லாம் அகற்று அப்படின்னு சொன்னார். ஆமாம், அந்த ஆள் உம்முன்னு அந்த ஆள் உம்முன்னு இருந்தார். இப்போ இவங்க சொன்னாங்க, கூட கூட்டிகிட்டு வந்த அண்ணன் சொன்னார், இவன் அதெல்லாம் செய்ய மாட்டான், இவன் அதெல்லாம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொன்னான். இப்போ மூணாவதாக சொன்னார், பேசும் பொழுது நல்ல வார்த்தையை பேசு, நல்ல வார்த்தையை பேசு, மென்மையான பேச்சை பேசு அப்படின்னு சொன்னார். அந்த ஆள் உம்முன்னு தான் இருந்தான். கூட்டு வந்தார், சொன்னார், என் தம்பி அப்படிலாம் பேச மாட்டான், எரிஞ்சு எரிஞ்சு உழுவான், எரிஞ்சு எரிஞ்சு உழுவான், இவன் அதெல்லாம் சரிப்பட்டு வர. இந்த வார்த்தைகள்லாம் எங்கேருந்து வருதுன்னு பாருங்க. அவெல்லாம் என்ன செய்ய மாட்டான், எந்த ஆளும் இது அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான், எரிஞ்சு எரிஞ்சு உழுவான், நளினமாலாம் பேச மாட்டான் அப்படின்னு சொன்னார். இப்போ நாலாவதா சொன்னார், சகோதரமான முஸ்லிமை நீ பார்த்தால், பிற முஸ்லிமை பார்த்தால் புன்னகையோடு பார், ஒரு புன்சிரிப்பு, அதுக்கு எதுவும் செலவழிக்க வேண்டியதில்லை, எதுவும் செய்ய வேண்டியதில்லை, காசு இல்லை, தேவையில்லை, வேலை செய்ய வேண்டியதில்லை, அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, ஒரு சிரிப்பு, இதையாவது செய் அப்படின்னு சொன்னார். அந்த ஆள் அப்பவும் உம்மன்னு இருந்தான். இந்த நாலு தன்மையுமே அவன்கிட்ட இல்லை, அந்த ஆள்கிட்ட இல்லை. இப்போ அபூதருல் கிஃபாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அப்படின்னா ஃபஅதுஉல்லாஹ அன் யஹ்ஃபஸ மின்ஹுல் பிலாத வல் இபாத். நான் அல்லாஹ்ட்ட துஆ செய்றேன், நான் அல்லாஹ்ட்ட துஆ செய்றேன், இவன்ட்ட இருந்து இந்த ஊரையும் மக்களையும் ரப்பே நீ காப்பாத்து. யார்கிட்ட? இந்த உம்முன்னு எரிஞ்சு விழுவான், சிரிக்க கூட மாட்டான், பாதையில் இருக்க முள்ளை அகற்ற மாட்டான், ஒரு கல் கிடந்தா எடுத்து போட மாட்டான், ஏழைக்கு உணவளிக்க இவன்கிட்ட இருந்து இந்த ஊரையும் மக்களையும் காப்பாற்று ரப்பே என்று நான் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறேன். அப்ப மக்கள் கூட அவன் வாழ தகுதி இல்லாதவன் என்று சொன்னார்கள் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதனால கொஞ்சமாச்சும் என்ன செய்யணும், மனுஷன் வாழ்க்கையில இந்த மாதிரி தன்மைகளை, சிரிக்கின்ற தன்மைகளை, பிறரை பார்ச பார்க்கின்ற பொழுது அஹ், புன்முறுவல் பூக்கின்ற தன்மைகளை என்ன செய்யணும், நாம வளர்த்துக்கணும். ஜிஹாதுங்கிறது எவ்வளவு உயர்ந்த விஷயம். அல்லாஹ்வுடைய பாதையில போரிடுவது. சஹாபாக்கள் எவ்வளவு வயசான சஹாபி, கண்ணு தெரியாத சஹாபி, பெண்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஆர்வப்பட்டு பெருமானாட்ட வந்து கேட்டாங்க, என்னைய கூட்டிட்டு போங்க, என்னைய கூட்டிட்டு போங்க, நானும் வர்றேன். ஒருத்தர் வரும்போதே சோகமா வந்தார். யுத்தத்துக்கு படை தயாராகிடுச்சு, கிளம்ப போகுது, சோகமா வந்தார். சோகமா வந்தோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, என் வீட்டுக்கு நான் ஒரு புள்ள, நான் ஒரு பையன், நான் வரும்பொழுது அல்லாஹ்வுடைய பாதையில போருக்கு போயிட்டு வரேன், யுத்த களத்துக்கு போயிட்டு வரேன், திரும்புவனோ இல்லையோ துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் வருகின்ற பொழுது என்னுடைய பெற்றோர்கள் அழுதார்கள், பெற்றோர்கள் அழுதாங்க. அதனால என் உள்ள ஒரு மாதிரியா இருக்கு, என்னுடைய உள்ளம் கஷ்டமா இருக்கு. அல்லாஹ்வுடைய பாதையில் யுத்தத்துக்குன்னு போனா இன்னொரு நாள் நடக்கலாம், நான் ஒரு புள்ள, என்னை நடத்திய பெற்றோர்கள் அழுகின்ற நிலையில் நான் விட்டு விட்டு வந்திருக்கிறேன், அதனால எனக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அப்படியா, இர்ஜி இலைஹிமா ஃபஅல்ஹிகுஹுமா கமா அப்கைத்தஹுமா, நீ வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போ, அவங்க பக்கம் போ, அந்த ரெண்டு பேருக்கும் போ, வீட்டுக்கு போய் பெற்றோர்களிடத்துல போ, நீ போய் அவங்கள சிரிக்க வை, ஃபஅல்ஹிகுஹுமா, நீ அவங்கள சிரிக்க வை. எப்படி சிரிக்க வை, நீ எப்படி வரும்பொழுது அழும் நிலையில் விட்டு விட்டு வந்தாயோ அதை துடைத்து விட்டு நான் திரும்பி வந்து விட்டேன் என்ற சந்தோஷ செய்தியை சொல்லி அவர்களை சிரிக்க வை. என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப போருக்கு கூட அழுதுட்டு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அங்கே என்ன செய்யணும், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே கிளம்ப வேண்டும் என்ற செய்தி என்ன செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில நடக்க இருக்கின்ற ஒரு செய்தியை அழகான முறையில சுட்டி காட்டினாங்க. மறுமையில அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமையில அல்லாஹ் தஆலா ஒருத்தரை கூப்பிட்டு விசாரிப்பான். விசாரிக்கும் பொழுது அவனுடைய ஏடுகள்லாம், மலக்குகள் நம்ம செய்கிற அந்த விஷயங்கள்லாம் தவறு நன்மைகள் எல்லாம் எழுதுறாங்கல்ல, அதை ஃபுல்லாக அந்த ஃபைலை ஃபுல்லாக அப்படி தூக்கி போடுவாங்க. அல்லாஹ் அப்படி தூக்கி அவன் கையில் கொடுப்பான். விசாரணையின் பொழுது கையில் நம்மள்ட்ட தரப்படும். அந்த அடியான் வாங்குறான், வாங்கிட்டு எல்லாம் புரட்டி புரட்டி பார்க்குறான். இப்போ அல்லாஹ் கேட்டான், எல்லாம் கரெக்டு தானா? கரெக்டு. இதில் எதுவும் குறைவாக இருக்கிறதா? எதுவும் விடுபட்டிருக்கா? இல்லை, விடுபடலை. இல்லை, எதுவும் அதிகமாக நீ செய்யாத தவறை இதில் எழுதப்பட்டிருக்கா? நீ செய்யலை அப்படிப்பட்ட குற்றத்தை என் மலக்குகள் மலக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அதிகப்படியாக அதில் எழுதி வச்சிருக்காங்களா? இல்லை, எல்லாம் கரெக்டு. இப்போ வேற ஒன்றும் இல்லைல்ல, வேற ஒன்றும் இல்லை. இப்போ அந்த பாவ மூட்டைகள்லாம் நிறைய இந்த ஃபைலில் இருக்கு.
இப்போ ரொம்ப கலவை கவலை தோய்ந்த முகத்தோடு அந்த அடியான் நிற்கிறான். எல்லாம் ரெக்கார்ட்லாம் சரியாயிருச்சு, அல்லாஹ் தாலா கேட்டால் நம்ம சரின்னு சொல்லிட்டோம், வேற இருக்கா, எல்லா குற்றம்லாம் மலக்குகள் எழுதுனா சரின்னு ஒப்பிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே இப்போ கவலை தோய்ந்த முகத்தோடு இருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா இவனுடைய நிலையை பார்த்து அல்லாஹ் சொல்றானா, நீ செஞ்ச பாவத்தை ஃபுல்லாக, நீ செஞ்ச இப்போ ஒப்புக்கிட்டான்ல அந்த சின்ன பாவங்களை ஃபுல்லாக நான் உனக்கு நன்மையாக மாற்றி தர்றேன். உதாரணத்துக்கு ஒரு பத்து பாவம் செஞ்சிருக்காருன்னா பத்து நாள் நோன்பு வச்ச மாதிரி, பத்து நாள் தொழுத மாதிரி, அல்லது ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிருக்காரு ஒரு ஹஜ்ஜு செஞ்ச நன்மை, இப்படி நீ செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக நன்மைகளாக மாற்றி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே இந்த அடியான் அல்லாட்ட கேட்குறான், ஏற்கனவே ஒன்றும் இல்லை எல்லாம் சரின்னு முடித்தவன் இப்போ கேட்குறான், நான் செஞ்ச நிறைய பாவம் இன்னும் இருக்குதே, இப்போ செஞ்ச பாவத்துக்கு நன்மைகளாக மாற்றி தருகிறேன் என்று அல்லாஹு தாலா சொன்ன பொழுது அடியான் திருப்பி ரப்பிடத்திலே கேட்பானா, அப்போ நான் என்னென்ன பாவம்லாம் செஞ்சேனே அதெல்லாம் எங்கேன்னு கேட்பானா, நான் என்னென்ன பாவம் செஞ்சேனே அதெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சிரித்தான் என்ற செய்தியை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை அறிவித்த அறிவிப்பாளரும் சிரித்தார்கள் என்ற செய்தி என்ன செய்கிறோம், ஹதீஸ்களில் பார்க்கிறோம். ஆக என்ன செய்யணும், நாம சிரிக்கணும். சிரிக்கங்கிறது அல்லாஹ் நமக்கு தந்த பெரிய அருட்கொடை. மனசு ரிலாக்ஸாக இருக்கணும்னா நாம சிரிக்கணும். சஹாபாக்கள் வாழ் வாழ்க்கையில் அவ்வளவு பசியோட துக்கத்தோட துன்பத்தோட துயரத்தோட இருந்தாலும் வாழ்க்கையில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில நேரங்களில் இக்கட்டான தருணங்களிலும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சிரித்திரார் சிரித்திருக்கிறார்கள். சிரிப்பிற்குண்டான செய்தியை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி என்ன செய்யறோம், வரலாற்றில் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியோடு இருந்தாங்க, ரொம்ப பசி. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தாங்க, அவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, அவங்களுக்கும் பசி. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தாங்க, அங்கேயும் பசி. இப்போ மூணு பேரும் பசியோடு உட்கார்ந்துருக்கிறாங்க. பசிக்கு வழி இல்லை, உணவு இல்லை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்தார், அவரும் பசி. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலு பேரும் பசியோடு இருக்கிறாங்கங்கிற செய்தியை தெரிந்து கொண்டு தன் வீட்டில் ஒன்றும் இல்லை, தன் வீட்டில் ஒன்றும் இல்லை. நபியினுடைய இல்லங்களில் அத்தனை மனைவிமார்கள் இருந்தாலும் ஒருவர் வீட்டில் கூட அடுத்த வேளைக்கு உணவில்லை. இப்போ அந்த கஷ்டத்தோடு கூட என்ன செஞ்சாங்க, அபு அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நீ போய் உஸ்மான் வீட்டில் இருப்பார், உஸ்மானு வீட்டில் இருப்பார், நான் அனுப்பிச்சேன்னு சொல்லு, தருவார், வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. இவர் வேகமாக போனார். போன வேகத்தில் திரும்பி வந்தார். வல்லாஹி மா வஜத்து உஸ்மான் ஃபி பைத்திஹி, வல்லாஹு மா வஜத்து உஸ்மான ஃபி பைத்திஹி. நான் வீட்டுக்கு போனேன், உஸ்மான் வீட்டில் இல்லை, வந்துட்டார். அடுத்து ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட போக சொன்னாங்க, அவர் வீட்டுக்கு போ, நான் அனுப்பேன்னு சொல்லு, ஏதாவது தருவார்னு. போன ஸ்பீடில் வந்தார். வல்லாஹி மா வஜத்து ஜுபைர் இப்னு அவ்வாம் ஃபி பைத்திஹி, அவரும் வீட்டில் இல்லை, அவரும் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லியார்.
சொன்ன உடனே இப்ப அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூணாவது யாருடைய வீடையாவது சொல்ல போறாங்க, மூணாவது யாருடைய வீடையாவது சொல்ல போறாங்க, அவரை போய் பார்த்துட்டு வான்னு சொல்றதுக்குள்ள பசியோடு இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வல்ல யார்கிட்ட? ஆ, சுபைர் இப்னு அவ்வாம்கிட்ட சொன்ன, அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, இஜ்லிஸ் யா அபூ ஹுரைரா, அபூ ஹுரைராவே நீ உட்கார், நீ உட்கார். வ இதா தஹப்து இன்னக வ இதா தஹப்த இலல் பஹரி லஜஃபா, நீ கடலுக்கே போனாலும் சரி, நீ கடலுக்கே போனாலும் சரி தண்ணி இல்லைன்ட்டு திரும்பி வருவ, நீ உட்கார், நீ தண்ணி இல்லைன்ட்டு திரும்பி வருவ, நீ உட்காருன்னு சொன்ன. அப்ப அவ்வளவு பசியிலும் கூட அவ்வளவு வேகமான உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூட எவ்வளவு நளினமான வார்த்தையில் ஒரு சின்ன உதாரணத்தை, சிரிப்பை அந்த இடத்தில் சஹாபாக்கள் தெளித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? சிரிக்கணும். சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கணும். நாம் சிரிக்கின்ற சிரிப்பு பிறரை காயப்படுத்தி விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம்மளை, நம், நம் அனைவர்களையும் காலமெல்லாம் சிரிப்போடு மகிழ்ச்சியாக இருக்க செய்வானாக, சந்தோஷத்தை தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வநஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.